நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம தெய்வ சித்தத்தை குறித்து தான் பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி எபேசியர் முதல் அதிகாரம் வசனம் பத்து, Ephesians chapter one verse ten. தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார். இந்த வசனத்தின் மூலமா பவுலடியார் சொல்றாரு, தேவன் அவருடைய சித்தத்தின் ரகசியத்தை அப்போஸ்தலர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி. அப்படி அவருடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியம் என்ன? அது இதற்கு முன்பாக இருக்கிற வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளும் ஆகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும் என்று. இதுதான் தயவுள்ள சித்தத்தின் ரகசியமா இருக்கு. தேவனுடைய குறித்த காலத்துல எல்லாமே கிறிஸ்துவுக்குள்ளாக ஒன்றாகணும். அது பரலோகத்தில் இருக்கிறவர்களும் சரி, பூலோகத்தில் இருக்கிறவர்களும் சரி. எதனால அவருக்குள்ளார ஒன்றாகணும்? ஏன்னா சகலமுமே அவருக்குள்ளாக தான் படைக்கப்பட்டிருக்கு. யோவான் முதல் அதிகாரம் மூன்றாவது வசனம் கூட, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அப்ப அவரால் தான் எல்லா படைப்புகளுமே இருக்குன்னா அவருக்குள்ளதான் எல்லாமே கூட்டி சேர்க்கப்படவும் வேணும் இல்லையா? அது அங்க மாத்திரம் இல்ல, கொலோசெயர் முதல் அதிகாரம் பதினாறாவது வசனம் படிக்கும்போது கூட நம்மளுக்கு புரியும். எல்லாமே அவருக்குள்ளார சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகள், பூலோகத்தில் உள்ளவைகள், காணப்படுகிறவைகள், காணப்படாதவைகள், அப்படி எல்லாமே வந்து அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த படி எல்லாமே சிருஷ்டிக்கப்பட்டது எதற்காக? அவருக்குள்ளார எல்லாமே பரிபூர்ணமா இருக்கிறதுக்காக. இந்த பரிபூர்ணத்தை திருப்பியும் ஆண்டவர் ரீஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதனால்தான் இதை எல்லாத்தையுமே ஒன்றாக கூட்டி சேர்க்கணும்னு நினைக்கிறாரு. இதுல முக்கியமா அவரால் படைக்கப்பட்ட மனிதர்களாகிய நாம சுயாதீன நிலையில பாவத்திற்குள்ளார விழுந்து போகிறோம், கீழ்ப்படியாமைக்குள்ள போறோம். அப்போ நம்மளை மீட்கிறதுக்கான ஒரு மீட்பின் திட்டமும் அவருக்குள்ளாக தான் வைக்கப்பட்டிருக்கு. அதனால்தான் நாம தேவனுடைய தயவுள்ள சித்தத்தின்படி அவருடைய சுவிகார புத்திரராகவும் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கோம்னு சொல்லிட்டு எபேசியர் முதல் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுது. அப்படி இயேசு கிறிஸ்து மூலமா நாம சுவிகார புத்திரராகிறது எதற்காக? நம்மளுடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தைகளாகவும் பாவத்திற்கு ஏதுவாகவும் இருக்கு. அப்போ நமக்குள்ள மனம் புதிதாகி ஒவ்வொரு நாளும் நம்ம மறுரூபமாக்கப்படும் போது நாம ஒரு நாள் கண்ணாடியில முகமுகமாய் அவரை பார்க்கறது போல ஒரு ஃபுல் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்குள்ள வருவோம். அப்படி மாறின நிலையில நம்ம கிறிஸ்துவுக்குள்ளார ஒன்றாக்கப்படுவோம். இதே அதிகாரத்துல பன்னிரெண்டாவது வசனமும் அது நம்மளுக்கு சொல்லுது, தமது சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்கிற அவருடைய தீர்மானத்தின்படியே நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரமாகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம். அப்போ ஒவ்வொருத்தருமே கிறிஸ்துவுக்குள்ளார முன்குறிக்கப்பட்டு தேவனுடைய சுதந்திரர்களாகும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா நம்ம எல்லாருமே பாவத்திற்கு அடிமைகளாக இருக்கோம். நம்ம தேவனுடைய சுவிகார புத்திரராகும் போது சுதந்திரவாளிகளாகிறோம் இல்லையா? கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வசனங்களும் சொல்லுது இல்லையா? இதே அதிகாரத்துல நான்காவது வசனம் சொல்லுது, தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. அப்போ இந்த உலக தோற்றத்திற்கு முன்னாடியே நாம் எல்லாருமே கிறிஸ்துவுக்குள்ளேயே அறியப்பட்டிருக்கோம். அந்தபடி கிறிஸ்துவினால சகலமும் உண்டாக்கப்பட்டிருக்கிறதால தேவன் அவருடைய தயவுள்ள சித்தமா என்ன வைத்திருக்கிறாரு? குறித்த காலத்துல எல்லாமே அவருக்குள்ள ஒன்றாக்கப்படணும்னு சொல்லிட்டு, அப்படி ஒன்றாக்கப்படும் போது மனுக்குலம், அதுவும் விழுந்து போன இந்த மனுக்குலம் திருப்பி அவருக்குள்ளார சேர்த்து கொள்ளப்படுறதுக்கு தான் இவ்வளவு பெரிய ரட்சிப்பின் திட்டம். நாம சுவிகார புத்திரரா அவருக்குள்ளார தெரிந்து கொள்ளப்பட்டதும் இது எல்லாமே தேவன் முன்குறித்ததா வைத்திருக்கிறாரு. அப்படி மனிதன் தன்னுடைய சுயாதீனத்திலையும் தன்னுடைய சொந்த இச்சைகளிலும் சரியாக இருக்க முடியாதுங்கிறத தேவன் அறிந்து வைத்திருக்கிறதுனால அவர் தன்னுடைய சித்தத்தின்படி மனுஷனுடைய விருப்பத்தையும் செய்கைகளையும் உண்டாக்கிறவராயும் இருக்காரு. அதுவும் கிறிஸ்துவை கொண்டே. ஏன்னா கிறிஸ்துவுடைய ஜீவன் நமக்குள்ள இருக்கிறதுனால. இந்தபடி நாம தேவனுடைய தயவுள்ள சித்தத்தின்படி கிறிஸ்துவுக்குள்ளார ஒன்றாக கூட்டப்பட்டு நம்முடைய பாவங்களற தேவனுடைய சுதந்திரராகும்படி நம்மை நாமே ஒப்பு கொடுக்கலாமா? அதற்காக தேவனை நோக்கி பார்ப்போம். கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய அநாதி தீர்மானத்தின்படி உம்முடைய குறித்த காலத்துல இயேசு கிறிஸ்துவுக்குள்ளார சகலத்தையும் நீங்க ஒன்றாக்குறதற்கு சித்தத்தை வைத்திருக்கிறீங்களே ராஜா. அந்தபடி அப்பா, நாங்க மாத்திரம் இந்த திட்டத்தை விட்டு பாவங்களுக்குள்ள விழுந்து போனவர்களாக இருக்கோங்கிறதை அறிந்தவராய் தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் எங்களை உம்முடைய சுவிகார புத்திரராகும்படி தெரிந்து கொண்டீரே ராஜா. அப்பா, உம்முடைய தயவுள்ள சித்தம் பெரிது தகப்பனே. இதை அறிந்தவர்களாய் அப்பா உணர்வுள்ள இருதயத்தோடு பாவத்தை விட்டு ஓய்ந்து உமக்கு எங்களை ஒப்பு கொடுக்க உம்முடைய சித்தத்தின்படி வாழ எங்களுக்கு கற்றுக் கொடுங்க தகப்பனே. உம்முடைய ஜீவ வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எங்களை அப்பா ஒவ்வொரு நாளும் புதிதாக்கி மனம் புதிதாகிறதுனால மறுரூபப்பட்டு இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் பார்க்கிற அந்த அனுபவத்தை எங்களுக்கு தாரும் ராஜா. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.